அடுத்து திருமிகு ஷாலினி ப்ரியதர்ஷினி அவங்க வந்து நாடோடி சித்திரங்கள் என்ற அனுபவ கட்டுரை எழுதியிருக்காங்க. ரொம்ப பழகுவதற்கு இனிமையான தோழி, மொழிபெயர்ப்பாளர், சிறந்த மொழிபெயர்ப்பாளர். அவர்களை மாதர் திரையுலகு குறித்து உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாதர் திரையுலக புத்தகத்தை பற்றி பாஸ்கர் சக்தி சார் ரொம்ப விரிவாக ரொம்ப தெளிவாக வந்து அவர் சொல்லிட்டாரு. இப்போ நான் வந்து இந்த புத்தகத்தை தீபா வந்து இதில் என்ன எழுதியிருக்காங்க, இதோட கண்டென்ட் என்ன, ரசனை அடிப்படையில் எப்படி எழுதியிருக்காங்க, திரையுலக பார்வை, அந்த அவங்க திரைத்துறையில் இயங்கிட்டு இருக்காங்க, சீரியல்களை எழுத்துலகில் ஒரு முன்னணி எழுத்தாளராக இருக்காங்க. ஸோ இந்த பார்வையெல்லாம் கொண்டு நான் இதை அணுகிறதா, இல்லை ரசனை அடிப்படையில் இப்போ திரையெல்லாம் செண்பகப்பூவை அணுகுன மாதிரி அணுகிறதான்னு பல்வேறு கோணங்களில் வந்து நான் இதை பற்றி யோசிச்சிட்டேன். வீட்லேயுமே நிறைய ரிசர்ச் பண்ணேன். அப்போ வந்து நான் கடைசியாக இப்போது நான் என்ன யோசிச்சேன்னா, அந்த ஆய்வுகள்லாம் ஓரளவுக்கு ரிசர்ச்லாம் முடிஞ்சபோது இந்த புத்தகத்தோட நோக்கம், அதாவது இந்த புத்தகத்தை வந்து தீபா எழுதியிருக்காங்க இல்லையா, so I want to dwell into the intention of the book. இந்த புக்கை வந்து அவங்க இப்போ ஒரு 15 பெண் இயக்குநர்களை அவங்க வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க இந்த புத்தகத்தில். எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே புத்தக ஆர்வலர்கள், எழுத்தாளர், எழுத்து உலகத்தை சேர்ந்தவங்களாக இருப்போம். எனிவேஸ் இலக்கியத்தோட எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் நம்ம தொடர்புடையவர்கள் தான். எப்படி அரசியல்லேருந்து ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத பிரித்து பார்க்குறதையோ, இல்லை அரசியல் வேறு சாமானியர்களோட வாழ்க்கை வேறு அப்படிங்கிறத பிரித்து பார்க்குறத நான் இல்லை, அறிவியக்கத்தில் இயங்குற யாருமே அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. Because அரசியல் is life, அரசியல் வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கையே அரசியல் தான். நாகராஜ் மஞ்சுளே, டைரக்டர் நாகராஜ் மஞ்சுளே வந்து அதை சொல்லியிருப்பார். வாழ்க்கையே அரசியல் தான். அதாவது இங்கே நடக்கிற ஒரு ஒரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒரு சமூக ஒரு உந்துதல் இருக்கும், ஒரு அரசியல் காரணம் இருக்கும். நமக்கு அதெல்லாம் தெரியாது. Because இந்த ரிலேட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி மாதிரி, வென் அது வந்து நம்மளோட இயக்கங்களில் அன்றாடங்களில் வந்து என்ன ஆகிடும்னா, அதெல்லாம் வந்து அந்த பார்வைக்குள்ளே நம்ம போக மாட்டோம். பட் நம்மையே தெரியாமல் அந்த விஷயங்கள்லாம் நம்மளை இயக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த புத்தகத்தோட நோக்கத்துக்குள்ளே நான் நோக்கம் என்னவாக இருந்திருக்கும். இப்போ தீபா வந்து இதை 10 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த புத்தகத்தை எழுதிட்டாங்க, இது மறுபதிப்பு. ஸோ இந்த மறுபதிப்பு இப்போ திருப்பி வருதுன்னா அப்போ இந்த புத்தகத்தோட தேவை, இந்த கண்டென்ட்டோட தேவை, இதில் பேசப்பட்டிருக்கிற பெண் ஆளுமைகள், பெண் திரையுலகில் பெண்களோட பங்கு, இதெல்லாம் அவங்க நோக்கமாக இருந்திருக்கும் இல்லையா. இதை திருப்பி கொண்டு வரணும்னா ஒரு இன்டென்ஷன் இருக்கும் இல்லையா. ஒரு புக்கை நம்ம திருப்பி we are bringing it again அப்படின்னா ஒன்று ரிசப்ஷன் is very important, அதுக்கான ஆதரவு இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதே டைமில் அதுக்கான ரிலேட்டிவிட்டி இன்னமும் இருக்குது, it's relative even no அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் அணுகிறேன். ஏன்னா திரையெல்லாம் செண்பகப்பூ வந்து ஒரு சார் சொன்ன மாதிரி ஜனரஞ்சகமான ஒரு படைப்பு. We know how அது எந்த மாதிரியான ரீடர்ஸை கேட்டர் பண்ணுச்சு நமக்கே தெரியும். நானுமே அது ஒரு பெரிய ரொம்ப ஆழ்ந்து வாசித்தேன், ரொம்ப ரசித்து வாசித்தேன். அம்மன் படத்துக்கு பல்லாவரம் லக்ஷ்மி தேட்டரில் சாமியார் அனுபவங்கள்லாம் எங்கள் நாங்களுமே ஸ்ட்ரைட்டாக பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த புத்தகத்தோட நோக்கத்துக்குள்ளே நான் நோக்கத்தை தீபாவின் கண்கள் வழியாக நான் இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போது சில தினங்களுக்கு முன்பு வந்து நான் ஒரு மாற்றுத்திறனாளர் பற்றி ஒரு நூல் வர இருந்துச்சு, அது தயாரிப்பில் இருக்குது. அதாவது மாற்றுத்திறனாளர் சாதனையாளர்கள் அவர்களை பற்றின ஒரு நூல் ஒன்று தயாரிப்பில் இருக்குது. அவங்களோட சாதனைகளை முன்னிறுத்தி, அவங்களோட வாழ்க்கை பயணங்களை முன்னிறுத்தி எழுதுகிற வந்து ஒரு புத்தகம், அதோட வேலை நடந்துகிட்ருக்கு. அதில் ஐஐடி மெட்ராஸில் சேர்ந்த ஒரு ப்ரொஃபஸரை பற்றி ஒரு நேர்காணல், ஐஐடி மெட்ராஸ் சேர்ந்த மனிதவியல் துறை, அதாவது எப்படின்னா அந்த மனிதவியல் துறை பேராசிரியர் ஐஐடி மெட்ராஸை சேர்ந்த திரு ஹேமச்சந்திரன் அவர்களை வந்து நேர்காணல் எடுத்திருந்தாங்க. அந்த நேர்காணலை வந்து நான் தொகுத்து அதை ஒரு கட்டுரையாக மாற்ற வேண்டியிருந்தது. அப்போது அந்த நேர்காணலை நான் கேட்டிருந்தோம், சுமார் 1 மணி நேர நேர்காணல் அது. அதை வந்து நான் கேட்டு குறிப்புகள் எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடைச்சிது. அதாவது என்னென்னா, அவர் என்ன சொன்னார்னா, மாற்றுத்திறனாளர்களுக்கு பிரதிநிதித்துவம் தேவை இல்லையா, ரெப்ரசன்டேஷன். அதை பற்றி அவர் பேசும்போது அதற்கான இன்ஸ்பிரேஷன், அதற்கான உந்துதல் வந்து யாருன்னு அவருக்கு வந்து பெண்களிடமிருந்து கிடைத்ததா அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் உங்களுக்கு முன்னோடியா? இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே. நாங்கள் எப்போவுமே செகண்ட்லியாக தானே வருவோம், நாங்கள் எப்போவுமே அது சொல்கிறது சாதனைகளை அடியொற்றி சாதிப்பவர்கள் தானே நாங்கள் எப்படி முன்னோடியாக இருந்தோம் அப்படின்னு பார்த்தா அப்பா அவர் சொன்னார், பெண்கள் வந்து அதாவது கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, நமக்கு உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் பெண் கல்வி வந்து எப்போ ரொம்ப காலமாக நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம். கல்விக்கு நம்ம வந்து we are exposed to education and all that. ஆனால் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் 1984ஆம் ஆண்டு வரை பேராசிரியர்களோ பெண் பேராசிரியர்களோ பெண் மாணவர்களோ இல்லை, மாணவிகளோ இல்லை. 1984 எப்போ, இப்போ நான் பிறக்கும் போது, நான் 1985ல பிறந்தேன்னா, ஸோ அவ்வளோ பெரிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலேயே அங்கே பெண் மாணவிகளோ இல்லை பேராசிரியர்களோ இல்லைங்கிறது எதை உணர்த்துது? பிரதிநிதித்துவம் இல்லை. As long as you don't represent, நீங்கள் அங்கே இருந்தாலுமே நீங்கள் தெரிய மாட்டீங்க. நீங்கள் இருந்திருப்பீங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க, நம்ம வந்து சாதனைகள் செஞ்சுருப்போம், நம்ம பல்வேறு துறையில் முன்னுக்கு வந்திருப்போம், எல்லாமே நம்ம பண்ணியிருப்போம். பட் அந்த ரெப்ரசன்டேஷன் இல்லாத வரைக்கும், நாங்கள் இங்கே இருக்கோம், நாங்கள் இங்கே இயங்கிட்டு இருக்கோம், இந்த களத்தில் நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம்னு நம்ம காட்டாத வரைக்கும், பிரதிநிதித்துவப்படுத்தாத வரைக்கும் நம்ம will be cancelled every time. இது வந்து ஒரு வருந்தத்தக்க விஷயம்தான், பட் இதுதான் ப்ராக்டிக்கலி உண்மை.
ஸோ இதை வந்து அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஓ அப்படியா அப்படின்ட்டு. அதுக்கு ரிலேட்டிவாக சில மாதங்களுக்கு முன்பு வந்து ஒரு மூத்த எழுத்தாளர், நம்ம சமகால இலக்கியத்தோட மூத்த எழுத்தாளர் ஒருவர் வந்து ரொம்ப வேடிக்கையாக எழுதுவார். சம்டைம்ஸ் ரொம்ப ரொம்ப மதிப்புமிக்க, நான் ரொம்ப மதிக்கும் எழுத்தாளர், இலக்கிய ஆளுமைகளில் ஒருவர். அவர் வந்து சொன்னார், பெண்களை அதிகமாக இலக்கிய விழாக்களில் பார்க்கவே முடியாது, அது வந்து அதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து இலக்கிய கூடுகைகள்லையும் புத்தக திருவிழாக்கள்லையும் நானும் என் தோழிகள், என் குடும்பத்தினர் எல்லாருமே, இப்போ தீபாவை கேட்டால் தீபாவும் அது எல்லாருமே நம்மளாம் வந்துட்டு தான் இருக்கும். We have been a part of literary processes always. ஆனால் ஒரு பொது, அதாவது ஆதாரமற்ற பேஸ்லெஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப எளிதாக பெண்களை நோக்கி வந்து வைக்கப்படும். இலக்கிய விழாக்களில் பெண்களை பார்க்கவே முடியாது, அதுக்கு அவங்க தான் வரணும், அவங்க முன்னெடுப்புகள் செய்யணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு அவங்க என்னைக்காவது யோசிச்சிருக்காங்களா? நகைக்கடையில் நகை வாங்க போகிறதுக்கு என்னைக்காவது பெண்கள் யோசிச்சிருக்காங்களா? ஆனால் வந்து ஒரு இலக்கிய விழாக்கு வரணும்னா அவங்க வந்து பின்னாடி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சு அவரோட பிளாக்ல நான் அதை படித்தேன். அப்போ நான் அதை என் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணேன். இதில் இது என்ன மாதிரி ஒரு அடிப்படை, அதாவது பெண்கள் என்ன எழுதுறாங்க, என்ன பெருசாக எழுதிடுறாங்க, அவங்க what writing they are doing, அவங்களுக்கு எழுத்துல இன்னும் சாரம் பத்தலை, இன்னும் வேகம் பத்தலை, இன்னும் ஆழம் பத்தலை, அப்படிலாம் கிடையாது. This is all, இதெல்லாமே பேஸ்லெஸ்ஸான வாதங்கள் தான். எங்கே நீ ப்ரூவ் பண்ணு அப்படின்னு நம்ம கேட்டோன்னா அவங்கக்கிட்ட ப்ரூஃப் பெருசாக எதுவும் இருக்காது. நம்மளும் ப்ரூவ் பண்ணலாம், நம்மளும் வந்து சொல்லலாம் என்ன எழுதுறாங்க இவங்க, ஆண்கள் என்ன எழுதுறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுல because we have better things to do. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நம்ம we have better things to do, we have family, இவ்வளோ கவலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடிப்படை ஆதாரமற்ற பேச்சுகள் பொதுவாக பெண்களிடம் இருந்து வராது. நான் இதை வந்து ஒரு பெண்ணிய நோக்கா, பெண்ணிய கண்ணோட்டத்தோட பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து நான் பல நாட்களாகவே பதிவு பண்ணணும்னு நினச்ச சில விஷயங்கள் தான். சீக்கிரமே நான் புக்குக்குள்ளே போயிடுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அந்த என் நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், என்ன இந்த மாதிரி சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லையே, பெண்கள் have always been a part of literary activities, இலக்கிய இதெல்லாம் நம்ம இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சில மாதங்கள் அடுத்த சில மாதங்கள்லேயே நாயகி அறிவிப்பு வந்தது. இதை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். ஒரு சில மாதங்கள்லேயே அது நினைவாகும் போது I was very happy, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தட் இல்லை ரெப்ரசன்டேஷன் தேவை, இங்கேயும் representation. So Deepa, Gayathri R and உங்கள் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Because you once again proved people wrong. அதாவது இல்லை, அதாவது இங்கே நம்ம வந்து நம்ம தனித்தனி ஆளுமைகளாக நீங்கள் எல்லாருமே ஒருத்தங்க, அகிலாவாக இருக்கட்டும், எனக்கு அவங்கள மொழிபெயர்ப்பாளர் தெரியும், சவிதா எழுத்தாளர், ஜெயஸ்ரீ, ரேவா, லாந்தர், எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனியாக இயங்கிட்டு தான் இருக்கோம். ஷாலினி, தீபா எல்லாருமே தனித்தனியாக இயங்கிட்டு இருக்கோம். But as Chandra ma'am, as long as we don't represent, நாங்கள் இங்கே இருக்கோம், நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணாத வரைக்கும் ஆதாரமற்ற கருத்துக்கள் நம்மளை பற்றி வச்சுட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை நாயகி குழு வந்து வெற்றிகரமாக முறியடிச்சு you have really created a wave, I should tell you. தொடர்ந்து இதை நம்ம செய்யணும். தொடர்ந்து இதில் பங்கெடுத்துக்க நானும் ரொம்ப விரும்புகிறேன். நம்ம தொடர்ந்து பயணிக்கணும். Because இப்போ இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வர்றது இல்லை பாருங்கள். ஏன்னா அடிக்கடி நீங்கள் கரெக்டாக ஒரு 2 months once you are giving, இங்கே நாங்கள் பண்ணுறோம், இங்கே நாங்கள் நிற்கிறோம், இங்கே பாருங்கள், நாங்கள் முன்னெடுத்து செய்கிறோம், we are planning things, we are doing stuff அப்படின்னும் போது இந்த மாதிரியான அம்மா வீட்டுக்கு போகும்போது நீங்கள் கேள்வி கேட்குறீங்களாங்கிற மாதிரி பேச்சுகள் வந்து வராது. சரி, இப்போது என்னோட பல நாள் மன ஆதங்கத்தை பகிர்ந்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து மாதர் திரையுலகு. இந்த மாதர் திரையுலகு வந்து ஆக்சுவலாக ஒரு முழு நாள் கருத்தரங்கத்துக்கான டாபிக். அந்த புத்தகமாக பார்க்காம மாதர் திரையுலகு அப்படிங்கிற டைட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முழு நாள் கருத்தரங்கமாக நம்ம வச்சு வந்து பேசலாம். ஸோ இதுக்கான ஆய்வுகள் நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் தீபாவோட முதல் பதிப்பிற்கான முன்னுரை படித்தேன், ரெண்டாம் பதிப்புக்கான முன்னுரை படித்தேன். அப்போ அதெல்லாம் படிக்கும்போது அவங்க என்ன அதில் சொல்லியிருக்காங்கன்னா, நான் இங்கே வந்து ஒரு 15 இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஏன்னா just to show that all over the world, அதாவது எல்லா மூன்றாம் உலக நாடுகள், வல்லரசு நாடுகள், எல்லா வகையான நிலப்பரப்புகள்லேருந்தும் இயக்குநர்கள், பெண் படைப்பாளிகள் வந்துட்டே இருக்காங்க. இதை ஒரு அடையாளப்படுத்துகிற ஒரு புத்தகமாக தான் நான் இதை பார்க்குறேன். மேற்கொண்டு அந்த அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க, அதை அவங்க படைப்பின் வழியாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அதோடு தான் நானுமே ஒத்து போகிறேன். ஸோ நான் இந்த புத்தகத்துக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் ஒரு ரசனை அடிப்படையில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக ஒரு சக ரசனைவாதியாக I share a lot of இதில் இருக்கிற பல கருத்துக்கள் எனக்கு தீபா அதை எழுதும்போது ஐயோ இந்த இடத்துல ஆமாம்ல சூப்பராக பண்ணியிருந்தாங்கல்ல அப்படின்னு எனக்குமே தோணுச்சு. ஸோ என்னோட ஆதர்சம், நான் மோஸ்ட்லி வந்து ஒரு சினிமா ஆர்வம் எனக்கு அதிகம், எழுத புத்தகம் சினிமா இரண்டுமே ரொம்ப ஆர்வம் அதிகம். நான் வந்து கொஞ்சம் ரீஜனல் மூவி லவர் ஆக்சுவலி. உலக சினிமாவும் பார்ப்பேன், at the same time I'm regional movie lover. அதாவது என் நிலம் சார்ந்த என் மக்கள், என்ன மாதிரி இருக்கிற இன்னொரு ஒரு பெண்ணோட கதை, என்ன மாதிரி இருக்கிற இன்னொரு ஒரு குடும்பத்தோட கதை, இது என்னோட நேச்சுரலாகவே என்னோட இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த புத்தகத்தில் என்னோட கவனத்தை அதிகமாக இருந்தது. அஃப்கோர்ஸ் சோஃபியா கப்போலா வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், அவங்களோட இது எனக்கு ரொம்ப ஈர்த்தது. அப்போ அந்த துருக்கியை நான் வந்து அவங்க நானும் பேர் மென்ஷன் பண்ணல, ஏன்னா ப்ரொனன்சியேஷன்ஸ் டிஃபர் ஆகும். சில பேர் ஃப்ரெஞ்சு, சில பேர் துருக்கி, அந்த மொழிபெயர்ப்பாளர் இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த இது தெரியும். ஸோ அந்த ப்ரொனன்சியேஷன்ஸோட தவறுகளை தவிர்க்கிறதுக்காக நான் அந்த பேர்களை யூஸ் பண்ணல. என்னோட ஆதர்சம்னு பார்த்தீங்கன்னா அபர்ணா சென், மீரா நாயர், தீபா மேத்தா, அப்புறம் அதை தாண்டி இன்னும் இந்திய திரை இயக்குனர்கள், பெண் இயக்குனர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரீமா தாஸ், வடகிழக்கு இந்தியாவில் ரீமா தாஸ் இருக்காங்க. மலையாளத்தில் நிறைய பேர், அஞ்சலி மேனன், நிறைய பேர். இப்போது ரத்தீனா வரைக்கும் ஒரு ஃபேர் அமௌண்ட் ஆஃப் விமன் படைப்பாளிகள் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ அபர்ணா சென்னோட, இல்லை எனக்கு அபர்ணா சென்னோட மேக்கிங் எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அபர்ணா சென் வந்து இங்கே சார் சொன்ன மாதிரி அவங்க ஒரு ப்ரிவிலேஜ்டு, அதாவது கொஞ்சம் மேல்தட்டு வகுப்பை சேர்ந்த ஒரு டைரக்டர், இல்லை மீரா நாயர் மேல்தட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பெண் படைப்பாளர்கள், அது எந்த கலைத்துறையாக இருந்தாலுமே அந்த ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறது வந்து அது எவ்வளோ பொருந்தும்னு எனக்கு தெரியல. Because எந்த தட்டுலேருந்து வந்தாலும் பெண்ணுங்கிற ஒரு காரணத்தினாலேயே அவங்களுக்கான அந்த ஒரு புல்லிங் பேக் இருக்க தான் செய்யும். ஸோ அவங்களுக்கு அந்த படிப்பறிவு அதெல்லாம் கிடைச்சது வேணால் ஒரு ப்ரிவிலேஜாக நினைக்கலாம். பட் அந்த துறைக்குள்ளே வரும்போது சவால்கள் வந்து பொதுவானதாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். Because we also இப்போ நாங்களும் அந்த பார்ட் ஆஃப் the இண்டஸ்ட்ரியாக இருக்கும்போது அந்த சவால்கள் மோஸ்ட்லி பொதுவாக தான் இருக்குது. ஸோ அபர்ணா சென்னோட இத்தி மிருணாளினி, அப்புறம் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர், அப்புறம் வந்து இன்னும் சில மூவிகள்லாம் இருக்குது, படங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த படங்கள்லாம் மனதுக்கு ரொம்ப நெருக்கமான. கோயினார் பாக்ஷான்னு ஒரு படம் இருக்குது. நான் அந்த படத்தை பற்றி சொல்லணும்னு இன்றைக்கி வந்தேன் ஆக்சுவலாக. கோயினார் பாக்ஷா, இது எல்லாமே வந்து ரொம்ப அவங்க லைஃப் ஸ்பேனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வங்காள பிரிவினை, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை, அதை ஒட்டின அந்த பேக்ட்ராப்பில் அந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேயே அவங்களோட அந்த ஏஸ்தட்டிக் சினிமாவையும் அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் எனக்கு அபர்ணா சென் வந்து ரொம்ப ஆதர்சமான ஒரு டைரக்டர். ஸோ இந்த புத்தகத்தில் அதை எனக்கு ரொம்ப இது பண்ணுச்சு, ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. இது மாதிரி எல்லா நாடுகளை சேர்ந்த இயக்குநர்களை பற்றியும் தீபா வந்து ரொம்ப விரிவாக வித் எக்ஸாம்பிள்ஸ், சில இடங்களில் வந்து அவங்களோட தனிப்பட்ட வாழ்வை குறிப்பிட்டு அப்புறம் அவங்களோட திரையுலக பயணத்தை பற்றி எழுதுகிறாங்க. சில இடங்களில் வந்து அவங்களோட திரைப்படம், அந்த திரைப்படத்துல இருந்த காட்சிகளை சொல்லி அதை ஒரு ரசனை அடிப்படையில் எழுதுகிறாங்க. அவங்க சந்தித்த சவால்களை வச்சு எழுதுறாங்க. So 15 various angles of looking at women film making அப்படிங்கிறது இந்த புத்தகத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அனைவரும் இதை வாங்கி வாசிக்கணும்னு நான் விரும்புகிறேன். அப்புறம் வந்து ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு, அதை சொல்லி நான் இதை முடிச்சுக்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி தீபா இந்த புக்கோட முதல் பதிப்பை பற்றி தீபா பேசியிருக்காங்க. அது யூடியூப்பில் இருக்குது. நான் ரிசர்ச்லாம் முடிச்சு சுற்றி சுற்றி அங்கே வந்துட்டேன், தீபாவோட பேச்சுக்கே வந்துட்டேன். அப்போது அதில் வந்து தீபா சொல்லியிருந்தாங்க, இந்த புத்தகத்தை படிச்சுட்டு நிறைய பேர் வந்து திரைத்துறைக்கு இது ஆர்வமாக, அதாவது இது வந்து ஒரு அபேண்டன்ட், இது வந்து நமக்கு வந்து ஃபார்பிடன் ஃப்ரூட் கிடையாது, இது பெண்களுக்கு வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட பகுதி, இங்கே வரக்கூடாதுன்னு இல்லை, நான் இருக்கேன், என்னை போல் இன்னும் சிலர் இருக்காங்க, எல்லாரும் இதை பார்த்துட்டு வந்து வரணும் அப்படின்னு தீபா சொன்னாங்க. அப்போது ஹாலிவுட் ரிப்போர்ட்டரில் அதே டைமில், அதே 10 வருஷத்தில் ஹாலிவுட் ரிப்போர்ட்டரில் வந்து ஒரு டைரக்டர்ஸ் ரவுண்ட் டேபிள் நடக்குது. அந்த டைரக்டர்ஸ் ரவுண்ட் டேபிளில் சன்டான்ஸ் அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, அந்த சன்டான்ஸ் கம்பெனியோட ஹெட் வந்து பேசுகிறாங்க அந்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இதில். அப்போ அவங்க சொல்கிறாங்க வந்து இந்த வருஷம், அதாவது இப்போத்துலேருந்து 10 வருஷம் முன்னாடினா 2015-16 அந்த டைமில் வந்து இந்த வருஷம் மொத்த படங்கள் ரிலீஸ் ஆனதில் 4% மட்டும்தான் பெண் இயக்குநர்களோட பங்களிப்பு இருந்திருக்கு அப்படின்னு அவங்க அப்போ சொல்கிறாங்க. அப்போது அதை ஒட்டி டிஸ்கஷன்ஸ் நடக்குது. இப்போ 2026 அதே ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அதே ரவுண்ட் டேபிள் நடக்குது, 7% ஆயிருக்கு.
ஸோ 4% 7% ஆயிருக்கு. இதை நம்ம வளர்ச்சினும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கேப் இன்னும் ஃபில்லே ஆகலை, அதுபடியும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பெண்கள் இங்கே இருக்கோம், படிச்சிருக்கோம், we have come very far. ஆனாலும் இந்த துறையில் என்னமோ ஒரு கேப் இருந்துகிட்டே இருக்குது. நம்மளால் வந்து அந்த அந்த we are not able to crack that nut. அதாவது நான் இது ஆண்களுக்கெல்லாம் சுலபமாக கிடச்சிருதுன்னு சொல்ல மாட்டேன், நெவர். அது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே அது ஒரு எட்டாக்கனி தான். ஆனால் இந்த கேப் இருக்கு இல்லையா, அது பெண்களுக்கு அந்த கேப் அப்படியே தான் இருக்குது. அந்த number of directors or number of women அந்த கேப்டன் ஆஃப் the ஷிப்புங்கிற ரோலில் பெண்கள் வந்து இன்னும் இல்லை தான். நம்ம ஒரு 10 பேர் இருந்தால் ஒருத்தங்க இருப்பாங்க, ஒரு 10 ஆண்கள் இருந்தால் 2 பெண்கள், 2 பெண்கள் கூட அதிகம் நான் சொல்கிறது, 20னா 1 இருப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக பெண்கள் தரப்புலேருந்து திறமை கம்மியோ இல்லை வந்து உழைப்பு கம்மியோ அப்படின்னு சொன்னால் நான் யாருமே ஏற்றுக்க மாட்டோம். நம்ம படிச்சுட்டு தான் வரோம், நம்ம அதுக்கான உழைப்பு கொடுக்குறோம், எவ்வளோ ஸ்கிரிப்ட்ஸ் ஹேண்டில் பண்ணியிருப்போம். I am also part of சில ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இதிலலாம் இருந்திருக்கேன், தீபா இருந்திருக்காங்க. ஸோ இந்த கேப் எங்கே அப்படின்னு, இந்த கேப் ஏன் ஃபில் பண்ணப்படாமே இருக்குது? ஒரு ஆண் இயக்குனரோட தோல்வி, ஒரு படம் தோல்வி அடைஞ்சிட்டா அவருக்கு அடுத்த படம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப தாமதம் ஆகுறது இல்லை. ஆனால் ஆகிறது இல்லை in comparison to a female. அவங்களுக்கும் தாமதமாகும், அவங்களோட கஷ்டங்கள்லாம் இருக்குன்னு நான் இல்லைங்கள. பட் ஒரு பெண் ஒரு படம் எடுக்கிறாங்க, இல்லை ஒரு புக்கே எழுதுறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், ஒரு புத்தகமே நம்ம எழுதுகிறோம். ஆனால் ஒரு புத்தகமோ ஒரு அந்த படமோ தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா, நம்ம நிறைய எக்ஸாம்பிள் சைட் பண்ணலாம் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அந்த பெண் காணாமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பெரிய கிரிட்டு வேணும் நமக்கு, வந்து பெரிய ஒரு ரைசிங் ஃப்ரம் the Phoenix அப்படின்னு நம்மளே ரெக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு தீயெல்லாம் மூட்டிக்கிட்டு நம்மளே பறந்து வரணும், that is there. ஆனால் இங்கே அந்த இண்டஸ்ட்ரியாக என்ன நடக்குது? ஒரு தோல்வியுற்ற ஒரு பெண்ணோட படம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதோ இல்லை மறுக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ அவங்க போராட வேண்டியிருக்கு, இல்லை she is written off. இது வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலான ரொம்ப நிதர்சனமான உண்மை. இதை நானுமே என் பல இடங்களில் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். என்னை போல் இந்த துறையில் இயங்குற பல பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. We are written off just like that. பார்க்கலாம் மேடம் அப்படின்றவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு கால்ஸ் வராது. அதுக்கு நம்மளோட உணர்ச்சி நிலைகள் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. பட் எல்லாருமே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தான், யாரும் விதிவிலக்கல்ல. Nobody has a thick skin here, especially கலை உலகத்தில் இயங்குறவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கான ஈகோஸ் இருக்கும், அவங்களுக்கான அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அதை தாண்டி ஒரு பெண் எளிதாக they sign her off, sign us off, நான் ஹர்ன்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான இந்த கேப், இந்த இடைவெளி, இதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணப்படணும். ஸோ இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சன்டான்ஸ் அந்த இதை ஒப்பிட்டு பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது டாக்குமெண்ட்ரிஸ், பேரலல் சினிமா, இந்த விஷயங்கள்லாம் வந்து பெண்களோட பங்களிப்பு 60 to 70% இருக்குன்றாங்க. பேரலல் சினிமா, டாக்குமெண்ட்ரிஸ், அதாவது இந்த பல்கலைக்கழகங்களுக்காக எடுக்கிற படங்கள், அரசாங்கங்களுக்காக எடுக்கிற படங்கள், தீசிஸ், ரிசர்ச், இந்த மாதிரி எடுக்கிற படங்களில் வந்து பெண்களோட பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. 60 to 70%. Then what is happening to mainstream cinema? Mainstream நெரட்டிவ்க்கு என்ன பிரச்சனை? அங்கே ஏன் பெண்களால் சோபிக்க முடியல? நம்மளால் ஏன் மெயின் ஸ்ட்ரீம் literature எங்கே வேணால் அதை பொருத்தி பாருங்களேன். மெயின் ஸ்ட்ரீம் லிட்ரேச்சரில் கோலோச்சிட்டு இருக்கிறாங்க, இல்லை மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் கோலோச்சிட்டு இருக்கும்போது அப்போது அங்கே இருக்கிறதுக்கு வேறு அறிவு தேவைப்படுதா, இங்கே இருக்கிறதுக்கு வேறு அறிவு தேவைப்படுதானா? இல்லை. The point is finance, money. அதுதான் இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளோட அந்த ஆஸ் பிஸ்னஸாக நம்ம ஒரு புக் பற்றி பேசணும் இல்லையா? ஒரு பிஸ்னஸாக வரும்போது அந்த investing on a woman, on a woman's project or on a woman's brain, இன்னுமே நெருக்கமாக சொல்லணும்னா இவளை நம்பி படம் எடுக்கலாமா, இந்த பொம்பளையை நம்பி படம் போடலாமா, இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை களைய வேண்டியது பெண்களாகிய எங்களோட வேலை இல்லை. நீங்கள் அதாவது சமூகம் வந்து நாங்கள் உழைச்சிட்டு தான் இருக்கோம், நாங்கள் எழுதிட்டு தான் இருக்கோம். நாங்கள் எங்கள் நீங்கள் 100% கொடுக்குற இடத்துல நாங்கள் 200% கொடுப்போம். நாங்கள் 400% கொடுத்து தான், ஏன்னா நாங்கள் கொடுக்க நிர்பந்திக்கப்பட்டிருக்கோம். இல்லைன்னா நாங்கள் வந்து cancel, will be cancel. So இந்த ஃபினான்ஸ், இந்த மார்க்கெட், இந்த இண்டஸ்ட்ரி, இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பெண்களாக நம்ம புரிஞ்சுக்கணும், அண்ட் இண்டஸ்ட்ரியும் பெண்களை புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம இன்னும் ஷைன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மற்ற எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஆஸ் டேலண்ட் இல்லாமல் இல்லை, கலை உணர்வு இல்லாமல் இல்லை, what ever துறைசார நாலேஜ் இல்லாமல் இல்லை. பட் இந்த கேப் அப்படியே இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இன்வெஸ்ட், நம்ம மேலே இன்வெஸ்ட் பண்ணோம். இந்த மார்க்கெட் பெண் இயக்குனர்களை, பெண்களை கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல், கண்டியூசிவ் அட்மாஸ்ஃபியர் உருவாகணும். அந்த கருத்தை நான் பதிவு பண்ண தான் ஆக்சுவலாக மெயினாக நான் இன்னைக்கு வந்து வந்ததே. அதனால தான் நான் எல்லாரும் பேசிட்டோம், புத்தகத்தை பற்றி எல்லாரும் பேசிட்டோம். ஏன்னா கண்டிப்பாக பாஸ்கர் சக்தி சார்லாம் I know he is a pioneer here, அவர் கண்டிப்பாக நிறைய பேசிடுவாருன்னு தெரியும், எல்லாருமே ஜஸ்டிஸ் பண்ணிடுவாங்க. பட் இந்த ஆங்கிளை வந்து முன்வைக்கணுங்கிறது தான் என்னோட முக்கியமான கருத்தாக இருந்தது. அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முன் வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். As we have to evolve as a woman friendly or a woman based film industry, குறிப்பாக தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, பெங்கால், மராட்டி, மலையாளம் இண்டஸ்ட்ரிலாம் they are doing their part to do இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்னுமே அந்த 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 போக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். அந்த அந்த எக்ஸ்போஜர் இன்னும் விரிவடையணும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் உழைக்கணும். ஆண்கள் பெண்கள் நான் தனிச்சு இங்கே சொல்ல விரும்பல. நாங்கள் எங்களை ப்ரூவ் பண்ண ரெடியாக இருக்கோம். The market should just be confident enough to invest in us. நன்றி தீபா, and all the best for your book and future ventures.